வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்க்கிற முக்கியமான இன்ஃபர்மேஷன், ஸ்கூல் எப்பொழுது ரீ ஓப்பன் ஆகும் என்பது தான். இதை பற்றி பள்ளிக்கல்வித்துறை திட்டவட்டமாக அறிவிச்சிட்டாங்க. ஜூன் இரண்டாம் தேதி பல்வேறு சமூக ஊடகங்களில் வெளியான தகவல்கள் அனைத்தும் பொய், ஃபேக்கான நியூஸ் என்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ பள்ளி திறக்கப்படுவதை முன்னிட்டு மாணவ மாணவியர் பள்ளி பேருந்துகளில் பயணம் செய்வதற்காக இலவச பஸ் பாஸ் பற்றி ஒரு அறிவிப்பை திரு சாசி சிவசங்கர் ஐயா அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிற முழு விவரத்தை தான் நம்ம இங்கே பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. ஏற்கனவே பள்ளிகள் திறக்கப்படுவது குறித்து பள்ளி கல்வித்துறை திட்டவட்டமாக அறிவிச்சிட்டாங்க. வருகிற ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்றும் இதனையொட்டி பல்வேறு விதமான வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது பள்ளியில் உள்ள அனைத்து வகுப்பறைகள், அறைகள், வளாகம் தூய்மைப்படுத்த வேண்டும். பள்ளி கட்டிடங்களின் மேற்பரப்பில் சேர்ந்துள்ள குப்பைகளை அகற்றி மழைநீர் தேங்காமல் வழிந்து ஓடுவதற்கு பாதை உள்ளதா என்பதையும் உறுதிப்படுத்த வேண்டும். குடிநீர் தொட்டி, மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஆகியவற்றை கிருமி நாசினி கொண்டு சுத்தம் செய்து தூய்மையான குடிநீர் கிடைக்க வழிவகை செய்திட வேண்டும். அதேபோல் பள்ளி வளாகத்தில் தேவையற்ற பொருட்கள் இருந்தால் அவற்றை அகற்றுவது மிகவும் அவசியம் என்றும் சொல்லிக்கிறாங்க. அதேபோல் மாண்புமிகு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் திரு சாசி சிவசங்கர் அவர்கள் ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது முதலமைச்சர் அவர்களின் உத்தரவுக்கிணங்க ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பள்ளிகள் திறக்கப்படுவதை முன்னிட்டும் அதன் பின்னர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரி, அரசு தொழிற்பயிற்சி நிலையம் ஆகியவை திறக்கப்படுவதை முன்னிட்டும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் மாணவ மாணவியர்களுக்கான கட்டணமில்லா புதிய பேருந்து பயண அட்டை அவர் தம் பயிலும் பள்ளி கல்லூரியிலேயே அவர்களின் இணையதளம் வாயிலாக பதிவிறக்கம் செய்யும் வகையிலும் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருவதால் அதற்குண்டான கால அளவினை கருத்தில் கொண்டு தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் கல்வியாண்டுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட பயண அட்டை பள்ளி மாணவ மாணவியர்கள் சீருடை அல்லது பள்ளியில் வழங்கப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டையை நடத்துனரிடம் காண்பித்து தத்தம் இருப்பிடத்திலிருந்து தாம் பயிலும் பள்ளி வரையிலும் சென்று வருவதற்கு, அதே போன்று அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரி, அரசு தொழிற்பயிற்சி நிலைய மாணவ மாணவியர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் வழங்கப்பட்ட கட்டணமில்லா பேருந்து பயண அட்டை தங்களது கல்வி நிறுவனத்தால் வழங்கிய அடையாள அட்டையை நடத்துனரிடம் காண்பித்து கட்டணமின்றி பயணிக்க அனுமதிக்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டாங்க. மேலும் பள்ளி துவங்கும் முடியும் நேரம் வரை பேருந்துகள் சரியாக இயங்குவதை கண்காணித்திட அலுவலர்கள் குழுக்கள் நியமிக்கப்பட உள்ளது.
மேலும் உரிய பேருந்து நிறுத்தத்தில் பேருந்துகளை நிறுத்தி மாணவ மாணவியர்களை பாதுகாப்பாக ஏற்றி இறக்கிச் செல்ல அனைத்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக நடத்துனர் ஓட்டுநர்களுக்கும் தக்க அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளதாக கூடுதல் தலைமைச் செயலாளர் போக்குவரத்து துறையிலிருந்து செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. பள்ளி கல்லூரி செல்லும் மாணவர் மாணவியர்கள் இனி இலவசமாக பயணம் செய்யலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தில் வழங்கப்பட்ட பயண அட்டையோ அல்லது தங்களுடைய யூனிஃபார்முடன் கூடிய ஐடென்டி கார்டு இருந்தாலே நீங்கள் புதிய பயண அட்டை வரும் வரை நீங்கள் அந்த அட்டையை காண்பித்து இலவசமாக பேருந்தில் பயணம் செய்து கொள்ளலாம் என்று தமிழக போக்குவரத்து துறை சார்பாக வெளியிட்டாங்க. ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.